இப்படி நிறைய எடுத்துக்காட்டுகள் நம்ம சொல்லலாம்.
ம்.
குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப சூப்பரான ஒரு எடுத்துக்காட்டு வந்து நம்ம இவர் இருக்கார்.
ம்.
சித்தர்களில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறவர் வந்து pambatti siddhar.
ஆமா.
அதே மாதிரி இவர் நம்ம agathiyar, அதே மாதிரி கொங்கணவர், தேரையர்னு ஒரு சித்தர் இருக்கார்.
ம். ம். தெரியும்.
அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச சித்தர் வந்து தேரையர். அவரோட கதை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மன்னனுக்கு தீராத தலைவலி இருந்துக்கிட்டே இருந்தது. தலைவலின்னா உங்கள் வீட்டு தலைவலி எங்கள் வீட்டு தலைவலி கிடையாது, வலிச்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
என்ன மருந்து சாப்பிட்டாலும் சரியாகவே போகாது, கடைசி வரைக்கும் வலிச்சுக்கிட்டே இருந்தது. அவன் ஊர் ஊராக சுற்றி உலகம் ஃபுல்லாக சுற்றி கடைசியில் தேரையர்கிட்ட வந்துட்டாங்க. தேரையர்கிட்ட வரும்போது தேரையர் என்ன பண்ணிட்டாரு, சந்தானகரணின்னு ஒரு மூலிகை இருக்குது, அந்த மூலிகை எடுத்து வச்சுக்கிட்டார்.
ம்.
வச்சுக்கிட்டு மன்னனுக்கு வந்து அந்த காலத்துலேயே மயக்க மருந்து கொடுத்து மண்டை ஓட்டை வந்து ஓப்பன் பண்ணி திறந்து பார்த்தா மூளைக்குள்ளே ஒரு தேரை வந்து உக்காந்துருக்கு.